இங்கே Elk island ஒன்று இருக்குங்க. இங்கே வந்தால் நிறைய பைசன்ஸ் இருக்குது. அப்புறம் அந்த சன்செட் பார்க்கலாம். நல்லா அழகாக நிறைய இடம்லாம் இருக்குது உள்ளே வந்து பார்த்தோம்னா. அது இப்போ அங்கே அதான் வந்திருக்கோம். வீக்கெண்ட்ஸில் நிறைய பேர் வருவாங்க. இல்லை சில பேர் வந்து இப்போ சம்மர் டைமில் சன்செட்டு பார்க்குறதுக்கு கூட நிறைய பேர் வருவாங்க. ஆனால் வீக்கெண்டில் நிறைய கூட்டம் இருக்கும்.
இங்கே காமிக்கிறேன் பாருங்க அப்படியே. இது பாருங்க, இது பேர் வந்து சீகல்லு. இங்கே பேசினா கூட பேசும் அது. இந்த ஒரு பீஸ் போடுறேன், என்ன பண்ணுறது பாருங்களேன். ஒரு கேக் பீஸ் போட்டோம், எவ்வளோ வந்துருச்சு பாருங்களா. அவ்வளோதான் இருக்குது, இருந்தது தான் நாங்கள் போட்டோம், அவ்வளோதான். நான் நிறைய எடுத்துகிட்டு வரலையே, நெக்ஸ்ட் டைம் வரும்போது நிறைய எடுத்துன்னு வரேன்னா சரியா? பாருங்களேன், சுற்றிக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து கூட்டம் கம்மி. ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இதே நாளைக்கு வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக இடமே இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும். கொஞ்சம் பேர் அவங்க பாருங்க, டென்ட்டு போட்டு வந்து நைட்டு தங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு தங்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் அதனால தான் டென்ட்டு போட்டிருக்காங்க, நைட்டு தங்கறதுக்காக தான். ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது. இங்கே தண்ணிக்கு அடியில் பாருங்களேன், க்ரீன் கலரில் அப்படியே பாசி, எவ்வளோ பாசி இருக்குது பாருங்க. தண்ணிக்கு அடியில் அவ்வளோ பாசி இருக்குது பாருங்க ஃபுல்லாக. ஆனால் யாரும் இறங்க மாட்டாங்க, இது வரைக்கும் யாரும் இறங்கலை. ஏன்னா இப்போ வந்து குளிர் தான், கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. அப்படியே கொஞ்சம் அப்படியே எடுத்து அப்படி காமிக்கிறாங்க பாருங்க. சன் வந்து செட் ஆக போகுது. அது வந்து ஸ்மால் லெட்டர் ஐ, ஐ வந்துட்டு மேலே நம்ம புள்ளி வைப்போம்ல, அது மாதிரி தண்ணியில் ஐ இருக்கு, மேலே சூரியன் புள்ளி. இன்னும் கொஞ்சம் மறைஞ்சதுன்னா, கொஞ்சம் கீழே இறங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும். இவர் வந்து வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர். பாருங்க, இவ்வளோ பெரிய கேமரா வச்சுட்டு இதெல்லாம் செம சீனரிங்க. அந்த சூரியனுக்கு மேலே இந்த பறவைங்க பறக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? செம்மையாக இருக்குங்க. ஏன்னா அதெல்லாம் அந்த ஃபோட்டோ அது ப்ராப்பராக படிச்சுட்டு அந்த ஃபோட்டோகிராஃப்க்கு இது பண்ணிட்டு வராங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அழகு என்ன. இதெல்லாம் காண கிடைக்காத ஒரு காட்சி. இது பாருங்க, அந்த சன்னுக்கு மேலே அந்த சீகல் பறக்குதா, அப்படிதான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க, செம்மையா. சன் இப்போ கீழே இறங்க இறங்க அப்படியே முழுசாக ரவுண்டாக அந்த ஒரு நெருப்பு பால் மாதிரி இருக்கு.
அப்படியே இந்த பக்கம் காமிக்கிறேன், அப்படி பாருங்களேன்.
அதான்.
10:02க்கு சன்செட்டு ஆகுது. இப்போ வந்து டைம் வந்து 9:30 தான் ஆகுது. இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. இங்கே பாருங்க, health advisory blue green algae. அதாவது இப்போ நம்ம அங்கே காமிச்சா பாருங்க, அந்த தண்ணியில் ஒரு பாசி, அதை பற்றி தான் போட்டிருக்கிறாங்க. இது வந்து toxin has been identify this lake water.
விஷம்.
அதனால தான் யாரும் தண்ணியில் இறங்கலை, இப்போ தான் தெரியுது. To protect yourself, your pets, contact blue green algae blue water. செம்ம இதுங்க இது. இது வந்து பாய்சன் இது. அதனால தான் யாரும் லேக்கில் போய் இறங்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு health advisory Alberta health service போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த டைம்லங்க ஜூலையில் போட்டு கூட போவோம் சில டைம். நல்ல சரியான வெயில் இருக்கும். ரெண்டாவது ஆளுங்களும் வந்து போட்டில் போவாங்க, பெட்ஸை கூட்டின்னு வருவாங்க. நாயெல்லாம் தண்ணியில் விளையாட்டு நல்லா ஜாலியாக அதுங்க விளையாடி கிடக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ யாருமே இந்த மாதிரி அட்வைசரிவாக போட்டிருக்காங்களா, அதனால் யாரும் கூட்டின்னு வரதில்லை. வந்தாலும் வெளியில் நின்று சன்செட்டை பார்த்துட்டு அவ்வளோதான் கிளம்பிடுறாங்க.
இந்த சூரியன் வந்து 10 நிமிஷத்தில் கட கட கடகடன்னு இறங்குச்சுங்க. கண்ணை மூடி திறக்கிறதுங்காட்டியும் டைம் லேப்ஸ் தான் வச்சுட்டு வந்தோம். அப்படி திரும்பி பார்க்குறதுங்காட்டியும் கடகடன்னு கீழே இறங்கி போயிடுச்சு. இந்த மாதிரி போட்டில் வந்தவங்களும் அவங்களும் இறங்கிட்டாங்க. ஏன்னா சன்செட் ஆயிடுச்சுல்ல, இதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியாது. அதனால் எல்லாம் கடகடன்னு இறக்கிட்டு போட்டை ஓரம் கட்டிட்டாங்க.
இங்கே பாருங்கள், கனு போட் ரேம்ப்பு. இது வந்து இங்கே வந்து போட்டெல்லாம் இங்கே வந்து இறக்குவாங்க இந்த பக்கம். அதுக்காக இந்த மாதிரி மண் இது அப்படியே இறங்குற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்தில் ஒரு 100, 150, 200 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை 500, 1000 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம நாட்டிலேருந்து இங்கே எவ்வளோ பேர் வந்து செட்டில் ஆகிருக்காங்க. அவங்க தான் இந்த இண்டிஜினியஸ் பீப்புள் சொல்கிறாங்க, இனூட் பீப்புள் சொல்கிறாங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான். ஆனால் அவங்களோட கலாச்சாரமும் நம்மள மாதிரியே தாங்க இருக்கும். இப்போ நம்ம அந்த காலத்தில் எப்படி நம்ம தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் கூட்டு குடும்பமாக எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. 4 அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் மொத்தமாக. அதே மாதிரிங்க இங்கே இப்போ கூட அந்த இண்டிஜினியஸ் பீப்புள், அந்த ஃபஸ்ட் நேஷன் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் அப்படியே மொத்தமாக ஒரு 20-30 பேர் மொத்தமாக இருப்பாங்க அங்கே கும்பலாக, பிரியவே மாட்டாங்க. இதோ இப்படி தாங்க இங்கே எடுத்துகிட்டு வந்து அப்படியே போட்டை இங்கே இறக்குவாங்க. இங்கே பாருங்க, தண்ணியில் பீவர்,
எலி மாதிரி இருக்கு.
இந்த எலி மாதிரி இருக்கும். இந்த Canada நாட்டில் தான் அது அதிகம் பார்க்கலாம்.
ஆனால் பெருசாக இருக்கும்.
Canada லூனிஸ் இதில் காயின்ஸில் இருக்கும். 25 சென்ட் காயின்ஸ்லாம் அதில் இருக்கும். ஓ, 2 பேர் ஜோடி. அங்கே ஒன்று இருக்குங்க கரையாண்ட, அதை தேடிக்கிட்டே இவர் வரார் பாருங்க.
அதாவது தண்ணியில் ஒருத்தர் வந்துட்டுருக்கிறாரு, இவரோட ஜோடி. இப்போ இது வந்து அந்த அங்கே ஒரு மரத்துண்டு ஒன்று இருந்தது, அதை தான் நோண்டிக்கிட்டு ஒரே கடிச்சிக்கிட்டு ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கு.
ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நாங்களே பார்க்குறோம். இந்த தண்ணியில் முனையில் பாசி எதையோ தின்னுதுன்னு நினைக்கிறேன். 3 இருக்குங்க, ஒன்று அம்மா, 2 குட்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் இந்த கரையில் இருக்கிறது பெருசாக இருக்குது. இந்த சவுண்டு பேர் கொடுக்குது பாரு. அது அதுக்கு மேலே கிட்ட போகக்கூடாது. ஏதோ அவங்க பாஷையில் பேசிக்கிறாங்க.
மரத்தை தின்னுது.
ஆ ஆமாம், இது மரத்தை தான் தின்னும் இது மோஸ்ட்லி.
இது அதோட வேலை தான் அதெல்லாம்.
ஓ சரி சரி சரி, செமையாக இருக்குங்க. நான் இங்கே வந்து இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான் இந்த பீவரை. அது இவ்வளோ பெருசாக இவ்வளோ கிட்டக்க. ஆ, உங்களுக்காக ஒரு அதிசயம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்படியே இந்த ஓரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பாசி இருக்குது. இந்த மரத்தெல்லாம் அதுதான் தின்னு இந்த நிறைய நிறையா அதை தான் போட்டு வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லை
நுரை இல்லை இல்லை மரத்தை கடிச்சு வச்சுக்குது.
அந்த மரத்தை கடிச்சு வச்சுக்குது. இதோ இந்த மரத்தெல்லாம் அது பாருங்க, இதெல்லாம் அது வேலை தான்.
இது இதுதான் இதோட வேலை தான்.
ஆ அது பாருங்க.
இது மாதிரி கடிச்சு கடிச்சு வைக்கும்.
ஆமாம்
கடிச்சு கடிச்சு இந்த மாதிரி போடுவாங்க. இதோட வேலை தான் இது.
ஆமாம், இதோட வேலை தாங்க. இதுக்கு மரம் தான் பிடிக்கும், மரத்தை துள்ள சாப்பிடுங்க. சரி,
இந்த இருக்கு பாருங்கள் அந்த மிருகம், அது இப்படி தான் மரத்தை அந்த பல்லை வச்சுக்கின்னு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கடிச்சிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ கடிச்சு வச்சுருக்குது பாருங்களேன். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு அந்த மரமே கீழே விழும் பாருங்களேன்.
இங்கே பாருங்க, no gas motors, no electric motors. அதாவது இந்த மோட்டர் போட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அவ்வளோதாங்க. ஏன் தெரியுமா கேஸ் மோட்டார்ஸு இதெல்லாம் வந்து போடக்கூடாது? இந்த மாதிரி வைல்ட் லைஃப்லாம் இருக்குல்ல, இப்போ பீவர் காமிச்ச பாருங்க, அது வாத்து, அப்புறம் அந்த பறவைங்க, அவங்களுடைய அந்த மிருகங்களுடைய வைல்ட் லைஃப் வந்து பாதிக்கும். அதனால் வந்து வெறும் துடுப்புனா அந்த அளவுக்கு இது கிடையாதுங்களே. எங்கே துடுப்பு போட்டு தான் இப்போ ஒருத்தவங்க, நான் இதுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், துடுப்பு போட்டு தான் ஓட்டிகிட்டு வருவாங்க. சன்செட்டு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், செம்மையா. இன்னும் வெளிச்சம் இருக்குது. அவ்வளோதான். மணி என்ன ஆகுது இப்போ? 10:30 ஆக போகுது. 10:30 மணி ஆக போகுதுங்க. இன்னும் வெளிச்சம் இருக்குது. 11 மணி வரைக்கும் கூட வெளிச்சம் இருக்கும். நல்ல வேளை இன்னைக்கு மேகமூட்டம் எதுவும் இல்லை, நல்ல வெளிச்சமாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் இப்போ வந்து ஜில்லுன்னு இருக்காதான் ஒன்று. அந்த சைடு ஃபுல்லாக இங்கே பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக அந்த புல்லில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் இப்போ மேலே வந்து புகை மாதிரி நல்லா அழகாக இருக்குங்க. பார்க்கும்போது செம்மையா. நல்ல வெள்ளை கலரில் அது தெரியுது பாருங்க. வெளிச்சம் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, நல்லா தெரியுது பாருங்களேன். நல்லா அழகாக செம்மையாக இருக்குதுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி இடம் வந்தால் தான் பார்க்க முடியும். வீட்டாண்ட இருந்தால் பார்க்கவே முடியாது சுத்தமாக. செம்ம ஏரியாங்க, நல்லா இருக்குது. ஓகேங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதோட பார்த்தாச்சு, நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இதுக்கப்புறமா சில அட்வென்ச்சர்ஸ்லாம் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன், அதையும் தொடர்ந்து பாருங்கள். Thank you so much.
இதெல்லாம் எடுத்த ஃபோட்டோஸுங்க, அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் இது. அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுருக்குறேன், அதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.